Hi friends, welcome to Yashikar. Mahanadhi serial shooting லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்தது. நம்மளோட காவேரி வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ லுக்கில் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ராகினி ஆப் சாரி லுக்கில் இருக்காங்க. இந்த பக்கம் அவங்களோட தங்கச்சி சம்மந்தமே இல்லாமல் ஒரு காஸ்டியூமில் இருக்காங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியலை. ஆனால் ராகினிக்கு மேரேஜ் ஆன மாதிரி எந்த ஒரு இதுவுமே சிம்டம்ஸும் கிடையாது. அந்த பிக்கில் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்காங்க. அப்போ ராகினிக்கு இந்த முறையும் மேரேஜ் நடக்கலையோ அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஆனால் இந்த முறை நடந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த முறையும் நடக்காத மாதிரி தான் இருக்குது அவங்க பிக்கை பார்க்கும்போது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சொல்லுவார், நம்ம நாளைக்கே கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி. அடப்பாவிகளா, இப்போ தானையா வந்தீங்க, அதுக்குள்ளே கிளம்புறன்றீங்க அப்படிங்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட்லாம் வந்து விஜய் தான் சொல்லிகிட்டே இருப்பார், 1 இயர் அக்ரிமெண்ட்டில் தான் இந்த மேரேஜ் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதே மாதிரி 8 months தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டோட்டலாக காவேரி சொல்கிறாங்க, அதை வந்து விஜய் வந்து ரொம்பவே ஃபீலிங்ஸோடு பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காவேரியை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப பொறுப்பான ஹஸ்பண்டாக மாறி நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் என்னடா இப்படி டோட்டலாக மாறி போயிட்டாரே இந்த மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன பாஸ் ஒரிஜினலாகவே மாறிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காவேரி கேட்கும்போதெல்லாம் ரொம்பவே ஃபீலிங்ஸோடு பார்க்குற மாதிரி இருக்குது. எங்கேருந்துப்பா விஜய் உனக்கு இவ்வளோ ஃபீலிங்ஸ் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். ஆனால் காவேரி வந்து நார்மலாக இப்போ வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட்லாம் காவேரி தான் ஹர்ட் ஆகிட்டே இருப்பாங்க. 8 மாதம் இருக்குது, 7 மாதம் இருக்குது அப்படின்னா இங்கே காவேரி வந்து அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. டோட்டல் ஆப்போசிட் ஆகிடுச்சு. நாளைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி ப்ரீகேப்லாம் காமிச்சிருந்தாங்க. கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் நடக்குது. யமுனா கல்யாணத்தை பற்றி சொல்லவே இல்லை, ஏமாத்திட்டாங்க, சொல்லிட்டேன் மாமா கிட்ட அப்படின்னு சொல்லி. இன்னுமே குமரனும் கங்காவும் வந்து கொடைக்கானல் போகவே இல்லை. இவங்க கொடைக்கானல் போகிற வரைக்குமே காவேரியும் விஜயும் அங்கே தான் இருக்காங்க. இப்போ எப்படி தான் இந்த மேரேஜை வந்து நிறுத்துவாங்க? எனக்கு தெரிஞ்சு மேரேஜ் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நடக்கும் தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.